வியாழக்கிழமை மாலையில் மறக்காமல் இந்த பூஜை பண்ணால் வீடு நிறைய செல்வம் சேரும். அது என்ன பூஜை அப்படின்னா குபேர பூஜை தான். பணம் ஒவ்வொருமே தங்களுடைய வாழ்க்கை முழுசுமே எப்பவுமே உடன் இருக்கணும் அப்படின்று கருதுகிற ஒரு பொருள். வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க பணம் ரொம்பவுமே முக்கியமானது அப்படின்ற கருத்துக்கு யார்கிட்ட இருந்தும் மாற்று கருத்து கண்டிப்பாக வரப்போகிறது கிடையாது. அவ்வளவு முக்கியத்துவம் மிகுந்த பணத்தை சம்பாதிக்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியுமே போராட வேண்டியிருக்கு. பணம் இல்லாதவங்களை இந்த தேசம் திரும்பி கூட பார்க்கறது கிடையாது இல்லையா? செல்வம் பல மடங்கு பெருகவும், நமக்கு தேவையான செல்வத்தை சம்பாதிக்கவும், நாம் சேமித்து வைத்துள்ள செல்வத்தை பாதுகாக்கவும், எப்போதும் நம் வீட்டில் செல்வம் நிலைத்து இருக்கவும், நமது வீட்டிற்கு எப்போதும் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கிடைப்பதற்கும் நாம் முழு மனசோட செய்ய வேண்டிய ஒரு பூஜை அப்படின்னா அது இந்த குபேர பூஜை தான். செல்வ செழிப்பான கடவுள் குபேர கடவுள். அவர் மற்ற கடவுள்களின் செல்வங்களை எல்லாம் பாதுகாத்து இரட்டிப்பாக பெருக்கிக் கொடுப்பார். குபேர கடவுளிடம் மட்டுமே செல்வம் குறையாது பெருகிக் கொண்டே இருக்கும். இவ்வாறு நம்மிடமும் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கவும், நம்மிடம் இருக்கும் செல்வத்தை குபேர கடவுள் பாதுகாத்து அதனை பல மடங்காக பெருக்கி கொடுக்கவும் நாம் குபேரருக்கு செய்ய வேண்டிய ஒரு உகந்த வழிபாடு தான் இந்த லக்ஷ்மி குபேர வழிபாடு. இந்த பூஜையை வியாழக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பூஜையை நிறைவு பண்ணிடணும். அதனால தான் பூஜை பாத்திரங்களை வந்து வியாழக்கிழமை கூட தேய்க்கக்கூடாது அப்படின்வாங்க. ஏன் அப்படின்னா சாயங்கால வேளைகளில் அந்த குபேர காலம் அப்படின்றதுனால அந்த செல்வம் வந்து கம்மியாயிட்டே போகும் அப்படின்றதுனால தான் பூஜை பாத்திரங்களை புதன்கிழமையே தேய்க்கணும் அப்படின்வாங்க. ஸோ நான் இந்த வாரம் சில வாரங்களில் நான் வியாழக்கிழமை தேய்க்கிறது உண்டு. ஸோ இந்த வாரம் நான் புதன்கிழமையே தேய்ச்சாச்சு, எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் ஏன் க்ரீன் சாரீ வேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நார்மலாக நான் தேர்ஸ்டே அன்னைக்கு எல்லோ தான் வேர் பண்ணுவேன். குபேர பூஜை பண்ணுறதுனால குபேரருக்கு வந்து பிடிச்சமான கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் தான். அதனால தான் நான் க்ரீன் வேர் பண்ணியிருக்கேன். குபேரரையே நம்ம வீட்டுக்கு அழைக்கிறதால முதல்ல நான் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூஜைக்கு உண்டான வேலைகளை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாமே புதன்கிழமையே க்ளீன் பண்ணியாச்சு. சுவாமி படங்களுக்கு முதல்ல மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். நான் முதல்ல காமிச்சது அந்த ருத்ராட்சம், அதாவது ஒரு கண்ணுலேருந்து ஏழு கண் உள்ள ருத்ராட்சம் தான் அது. இது வந்து நான் பசுபதிநாத் கோவிலில் போயிருக்கும்போது வாங்கினது. ஸோ ஒரு ஒரு கண்ணுக்குமே ஒரு ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நானும் அதை நிறைய வீடியோக்களில் போட்டிருக்கேன். அந்த நூற்றி எட்டு அந்த ருத்ராட்சமும் அந்த கோவிலில் கொடுத்தது தான். ஸோ அதை வந்து சிவன் படத்துலேயே நீங்கள் போட்டு வைக்கலாம் அப்படின்னாங்க. அதனால தான் நான் போட்டு வச்சுருக்கேன்.
பூக்களும் வந்து நான் இந்த மாதிரி நாட்களில் பூஜை நாட்கள் வரும்போது நான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே வாங்கிடுவேன். ரெண்டு விஷயம், ஒன்று வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டு அதை பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இன்னொன்று வந்து ரெண்டு நாள் முன்னாடி வாங்கினா கொஞ்சம் காசு கம்மி. அதனால தான் எப்போவுமே நான் முன்னாடியே வாங்கிடுறது. இந்த மாதிரி பூஜை செய்கிற நாட்களில் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்கள்லையுமே நாம் பூஜை ரூமை இந்த மாதிரி மலர்களால் அலங்கரித்து ரொம்பவுமே மங்களகரமாக வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா எல்லா தெய்வங்களும் நம்ம பூஜை ரூமில் குடிக்கொண்டிருப்பாங்க. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது இந்திரனுக்கு அடுத்தபடியாக தோன்றினவர் தான் லக்ஷ்மி. சந்திரனுக்கு எப்படி பாதி நாட்கள் தேய்கிற குணமும் பாதி நாட்கள் வளர்கிற குணமும் இருக்கோ அதே போலவே மகாலட்சுமி தேவிக்கும் நினைச்ச நேரத்தில் நினைச்சபடி தன்னோட எண்ணத்தை மாற்றிக்கிற குணம் இருக்குது. அதனால தான் நம்ம வீட்டுக்குள்ளே வர மகாலட்சுமி தேவியோட எண்ணம் நமது வீட்டை விட்டு போகாத மாதிரி எப்பவுமே இந்த குபேர பூஜையை தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி நம்ம வீட்டில் எப்பவுமே இருப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். மகாலட்சுமி தன் நாதனான திருமாலோட ஆணைப்படி குபேரனோட இருப்பிடத்தை எப்பவுமே பார்த்த மாதிரியே இருக்காங்க. அதனால தான் குபேர பூஜை பண்ணும்போது மகாலட்சுமி பூஜையும் சேர்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆக்சுவலி விக்கிரகங்களுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கலாம் அப்படின்னு தான் கடைக்கு போனேன். ரெகுலராக அதே கடையில் தான் நான் வாங்குறது. ஸோ போகும்போது கொஞ்சம் புதுசு புதுசாக இருந்தது, பார்க்கவுமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த குட்டி குட்டியாக இந்த கோலம் போடுறோம்ல, அது இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ பார்க்க ரொம்பவுமே அழகாக இருந்தது, போடுறதுக்குமே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தோணினது. அதனால் ஒரு பத்து வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த சாம்பிராணி எல்லாம் வைக்கும்போது கீழே நான் ஒரு பிளேட் வைப்பேன். ஸோ அது கீழே சிந்தும், எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காக இதை நான் வாங்கினேன். இது வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் தான். ஸோ ஈஸியாக இருக்குது, பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம வைக்கிறதுக்குமே நாம் அந்த சாம்பிராணி ஏற்றி வைக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். அதாவது அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் வைக்கலாம், கிண்ணம் சாம்பிராணியும் வைக்கலாம், ரெண்டுமே அதில் வைக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக தான் அதை வாங்கினேன். அடுத்தது சுவாமியோட ட்ரெஸ்ஸஸ் பார்க்கவுமே எல்லாமே கலர்ஃபுல்லாக இருந்தது. ஆக்சுவலி எனக்கு நான் சாரீ எடுக்கும்போது எப்படி கலர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணுவேனோ அதே மாதிரி தான் சுவாமி ட்ரெஸ் எடுக்கும் போதும் நான் வாங்கினேன். மாலைகளும் ரொம்ப புதுசாக வந்திருந்தது. ஸோ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போடலாம், ஆல்ரெடி ரெண்டு செட்டு இருக்குது, சரி இன்னும் ஒன்று வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதை நான் வாங்கினது. நார்மலாக சாய்பாபாவுக்கு, கிருஷ்ணருக்கு, விநாயகருக்கு எல்லாத்துக்குமே போடுவேன். ஸோ அதுக்காக வாங்கினது. குட்டி குட்டி விக்கிரகம் லக்ஷ்மிக்கும் விநாயகருக்கும் குட்டி குட்டி இந்த மாலை வாங்கினேன். பார்க்க எல்லாமே ரொம்பவுமே கலர்ஃபுல்லாக இருந்தது, இன்னுமே கூட ரொம்ப அழகாக இருந்தது. சரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் எவ்வளவு வாங்கிட்டு வந்தேன். ஸோ இப்படி ஒன்று ஒன்றும் பார்க்கவுமே ரொம்ப அழகாக இருந்தது. விக்கிரகங்கள் எல்லாமே கூட ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாமே பித்தளையில் வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் எந்த ஒரு விக்கிரகமுமே ஒன்று இருந்தால் போதும், இன்னொன்று வைக்கக்கூடாது அப்படின்வாங்க. இப்போ என்கிட்ட மகாலட்சுமி, விநாயகர் எல்லாமே இருக்குது. ஸோ அது இருந்தால் இன்னொரு விக்கிரகம் வாங்கக்கூடாது அப்படின்வாங்க. ஸோ ஒரு வீட்டில் ஒரு விக்கிரகம் மட்டும்தான் வச்சுருக்கணும் பூஜை ரூமில் அப்படின்றதுனால நான் எதுவுமே வாங்கலை.
அடுத்த முக்கியமானது இது குபேர பானை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குபேரருக்கு ரொம்ப பிடிச்சமான நிறம் வந்து பச்சை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர் அவதரித்த நேரம் வந்து வியாழக்கிழமை அப்படின்றதுனால தான் வியாழக்கிழமை குபேர பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த குபேர பானை பார்த்தீங்க அப்படின்னா அந்த பானை க்ரீன் கலரில் இருந்தது, மேலே வந்து அந்த கோல்டன் கலரில் இருந்தது, அந்த மயில் மாதிரி. ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இது அவங்கக்கிட்டே கேட்டேன், இது நார்மலாக என்னத்துக்காகன்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சொன்னாங்க, இதில் வந்து அந்த நாணயங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த வீட்டில் பூஜை ரூமில் எப்போவுமே இந்த நாணயங்கள் இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அந்த கடைக்காரங்க சொன்னாங்க. ஸோ நானுமே இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஆனால் பார்த்த உடனே வாங்கணும் அப்படின்னு தோணினது, அதுதான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ கரெக்டாக குபேர பூஜையும் பண்ண போகிறேன் அப்படின்றதுக்காக. பட் ஏதோ ஒன்று நம்ம நினச்சா சரியான நேரத்தில் சரியான சமயத்தில் நமக்கு அது நம்ம கண்ணில் மாட்டும் இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு தோணினது. அதனால் நான் இதை டக்குன்னு வாங்கிட்டேன். ஸோ குபேர பூஜை பண்ணுற நேரத்தில் இந்த குபேர பானை எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்றதுனால மனசுக்குள்ளே ஒரு சின்ன சந்தோஷம். ஸோ ஏதோ ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அவ்வளவே தான். ஸோ முதல்ல சாய்பாபா சாய்பாபாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸு மாட்டும்போது அந்த கை வந்து அந்த ஆசீர்வதிக்கிற கை வந்து தெரிகிற மாதிரி இருக்கணும், ட்ரெஸ்ஸு மூடுற மாதிரி இருக்கக்கூடாது. நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மஞ்சள் குங்குமம் வைப்பேன். ஏன் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸு போடும்போது திருப்பி மஞ்சள் குங்குமம் கலைஞ்சிரும் அப்படின்றதுக்காக. இந்த கேப்பு வந்து நான் மடித்து விட்டுருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு தோணினது அதை மடிக்காமல் இருந்தால் இன்னுமே கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக எடுத்துட்டு அப்படியே வச்சுட்டேன். ஸோ நிஜமாகவே மடிக்காமல் இருந்தால் ரொம்பவுமே அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இல்லை எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அங்கே நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், பக்கமே ரொம்பவுமே வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். எதை வாங்கணும் எதை வாங்க வேண்டாம் அப்படின்றது தோணும். ஸோ இந்த கலர் வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். விநாயகருக்கு நான் இப்போ ட்ரெஸ் போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கலர் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சமான கலர் இது. ஸோ விக்கிரகங்களுக்கு போட்டால் இந்த கலர் இன்னுமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். நிஜமாகவே ரொம்பவுமே அழகாக இருக்குது. நார்மலாக இந்த மாதிரி பூஜா பாத்திரங்கள் தேய்ச்ச பிறகு ஸோ விக்கிரகங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி ஆடைகள் மாலைகள் எல்லாமே பண்ணுவேன். ஸோ அந்த அபிஷேகம் பண்ணுறது வந்து நான் இன்னொரு வீடியோவாக தனியாக போடுறேன். நான் எப்படி என்ன அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்ற வீடியோவாக தனியாக போடுறேன். ஏன் அப்படின்னா இதில் போட்டால் இன்னுமே கூட கொஞ்சம் லென்த்தியாக ஆறுது அப்படின்றதுனால அந்த அபிஷேகம் மட்டும் நான் போடலை. ஸோ எல்லா விக்கிரகங்களுக்கும் இப்போ போட்டுட்ருக்கிறது எல்லாமே நான் புதுசாக வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸுகளும் அந்த மாலைகளும் தான். நாம் ரொம்ப எளிய முறையில் குபேரருக்கு விரதம் இருந்து பூஜை செஞ்சு வந்தாலே நம்மளுடைய தீராத கடன் தொல்லைகள் எல்லாமே நீங்கிடும், செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். நான் நார்மலாக வந்து இந்த குபேர பூஜை ஒரு ஒரு தீபாவளி அன்னைக்கும் தான் பண்ணுவேன். ஸோ இந்த தீபாவளிக்கு என்னால் பண்ண முடியல அப்படின்றதுக்காக தான் ஒரு வாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நார்மலாக தீபாவளி அன்னைக்கு வந்து நான் முந்தின நாளே எல்லாமே இதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு விக்கிரகங்களுக்கு எல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு குபேர பூஜை பண்ணுவேன். ஸோ அதுக்கு அடுத்த நாள் வந்து நோன்பு வரும் இல்லையா, இல்லை அடுத்தது மதியம் தான் நோன்பு பண்ணுவோம் அப்படின்னா நான் முந்தின நாள் குபேர பூஜை பண்ணுவேன். ஸோ நான் குபேர பூஜை பண்ணும்போது முக்கியமாக ஒரு வாரம் முன்னாடியே போயிட்டு பூக்கடையில் அந்த தாமரை பூ வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா லக்ஷ்மிக்கும் குபேரருக்கும் உரிய பூக்கள் அப்படின்னு சொன்னால் அது வந்து தாமரை பூக்கள் தான். ஸோ அதை முன்னாடியே நான் வாங்கிட்டு வந்துடுவேன். நூற்றி எட்டு தாமரை பூக்களை வச்சு கூட நான் வந்து குபேர பூஜை பண்ணியிருக்கேன். ஸோ குபேர பூஜை நமக்கு விருப்பப்பட்ட நமக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் நம்ம பூஜை பண்ணலாம். ஆனால் ஆத்மார்த்தமாக பண்ணினாலே போதும், குபேர பகவான் மனசார ஏற்றுப்பார். இந்து தர்மத்துப்படி கடவுளை வணங்குறதுக்கு அப்படின்னு நாம் சில பூஜைகளை செய்ய வேண்டியிருக்கும். அப்படி செய்கிற பூஜைகளுக்கு அப்படின்னு சில விதிமுறைகள் இருக்குது. அதுபடி செய்யும்போது கடவுளோட அனுகிரகத்தை முழுமையாக நம்ம பெறலாம். தன்னை மனசார நினைக்கும் பக்தர்களுக்கு கடவுள் கண்டிப்பாக மனம் இறங்குவார். அழுது கண்ணீர் வடித்து நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லும்போது அவர் காது கொடுக்காம இருந்ததே கிடையாது. பூஜை அப்படின்னாலே நாம் கடவுளை வீட்டுக்கு அழைக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம் இல்லையா? சாதாரணமாக ஒருத்தரை அழைச்சாலே நம்ம தடபுடலாக விருந்து வச்சு மரியாதையோடு உபசரிப்போம்ல. அப்போது நம்ம கடவுளை எப்படி உபசரிக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவரை ஒரு விருந்தினர் போல் அழைச்சி மரியாதை செஞ்சோம் அப்படின்னா கடவுள் மனசார ஏற்றுப்பார். ஸோ கடவுளுக்கு என்ன படைக்கிறோம், என்ன பூஜை பண்ணுறோம் அப்படின்றது ரொம்பவுமே முக்கியம். இப்படி நாம் வீட்டில் பூஜை பண்ணும்போது செய்யக்கூடாத விஷயங்கள் சிலது எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பூஜை அறையில் நாம் சாமிக்கு சாதத்தை பிரசாதமாக வைக்கும்போது பச்சரிசியில் வடித்த சாதத்தை தான் தயார் செஞ்சு வைக்கணும். வேறு எந்த அரிசிலையுமே அந்த பிரசாதமாக வைக்கவே கூடாது. சாப்பாட்டு அரிசியை கண்டிப்பாக உபயோகப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சுவாமிக்கு தேங்காய் உடைப்போம் இல்லையா, அந்த தேங்காவை வந்து முதல்ல அந்த மேலே குடுமின்னு சொல்லுவோம்ல, ஸோ அது அப்படியே தான் இருக்கணும். முதல்ல தேங்காவை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த குடுமியை வந்து பிக்கணும். நாம் வந்து உடைக்கிற தேங்காய் வந்து வழுக்கையாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி தேங்காய் வந்து கோணலாக இருக்கக்கூடாது அப்படின்வாங்க. தேங்காய் வந்து அழுகாமல் இருந்தால் ரொம்பவுமே நல்லது. அடுத்து விக்கிரகங்களை எல்லாம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எல்லாம் வச்ச பிறகு பூஜையெல்லாம் முடித்த பிறகு கடைசியில் தான் கற்பூர ஹாரத்தி காட்டணும். அடுத்து நாம் பூஜை பண்ணுற பொருட்கள்லாம் இருக்கிற முக்கியமானது நம்ம வைக்கிறது முக்கியமானது வெத்தலையும் வாழைப்பழமும் இல்லையா? ஸோ இந்த வெத்தலையிலையும் வாழைப்பழத்துலேயும் அந்த காம்பு கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து பூஜை அறையில் இருக்க வேண்டிய கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் விளக்கேற்றுறது. சில பேர் வீட்டில் அந்த விளக்கு ஏற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீப்பந்தம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விளக்கு ஏற்றிருப்பாங்க. அந்த மாதிரி விளக்கு ஏற்றக்கூடாது. உக்கிரமாக இருக்கிற கடவுளுக்கு தான் அந்த மாதிரி விளக்கு ஏற்றுவோம். சாந்த நிலையில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டு சுவாமிகளுக்கு விளக்கும் சாந்தமாக தான் இருக்கணும்.
அடுத்த முக்கியமான விஷயம், நம்ம பூஜை அறையில் எப்போவுமே கடவுளை அந்த தீப ஒளியில தான் நாம் தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வீட்டில் அந்த கடவுளோட அந்த பூஜா ரூம்க்கு எல்லாமே வந்து அந்த சீரியல் செட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி மின் விளக்குகளை பூஜை அறையில் வைக்கவே கூடாது. அதுவும் அந்த கோவில் கருவறைக்கு விளக்கு எந்த அளவுக்கு அழகு கொடுக்குமோ அதே அளவுக்கு நம்மளோட பூஜை அறைக்கும் விளக்கு தான் வந்து அந்த அழகு கொடுக்கும். மின் விளக்குகள் கண்டிப்பாக கிடையாது. விக்கிரகங்களுக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம் மாலைகள்லாம் சாத்திட்டு வைக்க வேண்டிய இடத்துல எல்லாத்தையுமே வந்து செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குபேர பூஜைக்கு ரெடி பண்ணுறேன். இந்த குபேர படம் வந்து நான் மேலே மாட்டியிருப்பேன். இந்த பூஜை பண்ணுறதுனால குபேர படம் தனியாக எடுத்து ஒரு சுத்தமான மனையை நல்லா கழுவிட்டு அது மேலே பச்சை துணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே குபேர படம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு மனையை எடுத்து அதையுமே நல்லா சுத்தப்படுத்திட்டு இந்த மாதிரி கட்டம் போட்டு இந்த நம்பர்ஸ் வந்து நான் எழுதிக்கிறேன். இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் என்ன நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நம்பரை அழகாக எழுதிட்டு அதுக்கப்புறம் அது மேலே ஒன் ருபி காயின் வைக்கணும். அந்த ஒன் ருபி காயின் வந்து எல்லாமே ஒரே சைஸாக தான் இருக்கணும். ஒன்று பெருசு ஒன்று சின்னது இருக்கக்கூடாது. அதே மாதிரி one rupee two rupee coin அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு ரூபா வச்சிங்க அப்படின்னா அது ஒன் ருபி காயினாக தான் இருக்கணும். இல்லை ஃபைவ் ருபீஸ் வச்சிங்க அப்படின்னாலும் எல்லாமே அஞ்சு ரூபா காயினாக தான் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் எல்லா காயின்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூக்கள் அந்த காயின் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த ஒரு ஒரு காயினுக்குமே ஒரு ஒரு பூக்கள் வைக்கிறேன். ஸோ இது வந்து குபேர விளக்கு நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன். அந்த கீழே வந்து முக்காலி மாதிரி இருக்கும். அந்த விளக்கை நார்மலாக கீழே வைக்கக்கூடாது, முக்காலி மாதிரி இருக்கணும். அதுக்கு மேலே தான் வந்து இந்த குபேர விளக்கு வைக்கணும். ஸோ அந்த ரெண்டு பக்கமும் குபேர விளக்கு வச்சுட்டு அதுக்கு நான் பூக்களால் அலங்கரிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பாதம் போடுறேன். ஸோ இன்னொரு முக்கியமானது ஏலக்காய். குபேர பகவானுக்கு ரொம்பவுமே பிடிச்சமானது வந்து பச்சை கலர், அப்புறம் வந்து இந்த வாசனை உள்ள பொருட்கள் குபேர பகவானுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஸோ அந்த ஒன்பது வந்து ஏலக்காய் வைக்கிறேன். வெத்தலை, பாக்கு, பூ, பழம் எல்லாமே வச்சுருக்கேன். மஞ்சள், குங்குமம் எல்லாத்தையும் வச்சுட்டு விளக்கு ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிக்கிறேன். இந்த மாதிரி பூஜைகள் ஸ்டார்ட் பண்ணின பிறகு விளக்கு ஏற்றும் போது ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறதோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களோட அப்படி பேசிகிட்டே விளக்கு ஏற்றுறதோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. முழு மனசோட நம்ம கவனம் எல்லாமே கடவுளோட அந்த சிந்தனையில் மட்டுமே தான் இருக்கணும். அதே மாதிரி நம்ம பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப அவசர அவசரமாக அப்படி பண்ணக்கூடாது. அதாவது பூஜை வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணால் கூட ரொம்ப ஆத்மார்த்தமாக பண்ணணும். ரொம்ப வந்து நிதானமாக கடவுளோட அந்த இறை சிந்தனையோடவே பண்ணணும். நம்ம ரொம்ப கிராண்டாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஹரிபரின்னு அப்படின்னு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ரொம்பவுமே பிரசாந்தமாக பண்ணணும்.
எல்லாமே ரெடி பண்ணின பிறகு அந்த குபேர பானை வாங்கியிருக்கேன் இல்லையா, அதுவுமே வந்து குபேர படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு நான் வந்து இந்த ஒன் ருபி காயின் வந்து நூற்றி எட்டு காயின் என்கிட்ட எப்போவுமே இருக்கும். இந்த வெள்ளி காயினில் நான் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கு அதுக்கு முன்னாடி நான் இந்த ஒன் ருபி காயின் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுவுமே வந்து நான் ஒரு க்ரீன் பாக்ஸில் தான் நான் போட்டு வச்சுருந்தேன், ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் போட்டு வச்சுருந்தேன். அதனால தான் இப்போ நான் அந்த குபேர பானை வாங்கினேன். ஸோ அந்த சேஞ்சு எல்லாமே, அந்த காசுகள் எல்லாமே வந்து அந்த குபேர பானையில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ கடைசியில் அது முக்கியமானது, இந்த குபேர பூஜை பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன் நான். விளக்குகள் எல்லாமே ஏற்றின பிறகு ஊதுபத்தி, தூப தீப ஆராதனை எல்லாமே காமிச்ச பிறகு அதுக்கப்புறம் தான் நாம் மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். முதல்ல வந்து விநாயகருக்கு நாம் பூஜை பண்ணணும். ஸோ அந்த விநாயகருக்கு நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் ஏதாவது சொல்லிவிட்டு பூஜையை ஆரம்பிக்கலாம். நான் ரெகுலராக வந்து ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திஹி பிரசோதயாத் இந்த மந்திரத்தை தான் நான் எப்போவுமே சொல்வேன். ஸோ விநாயகருக்கு முதல்ல ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு நாம் ஏதாவது ஸ்தோத்திரங்கள் சொல்லலாம். ஆக்சுவலி நான் நூற்றி எட்டு போற்றி சொல்வேன். பட் அன்னைக்கு வந்து நான் வெறும் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நம அப்படின்றத மட்டுமே தான் சொன்னேன். ஸோ மகாலட்சுமிக்கு நாம் பூஜையை பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து நாம் குபேரருக்கு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறோம். நார்மலாக நான் எந்த கடவுளுக்கு இப்போ அர்ச்சனை பண்ணாலும் அந்த வெள்ளி காயினில் தான் பண்ணுறது. ஸோ குபேரருக்கு அந்த நூற்றி எட்டு ஸ்லோகம் வந்து அந்த வெள்ளி காயினில் உட்காந்துட்டு நூற்றி எட்டு ஸ்லோகம் சொன்னேன். ஸோ அது என்ன ஸ்லோகம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தன தானியாதி பதையே தன தானிய சம்ரித்திம்மே தேஹி தாபய ஸ்வாஹா. ஸோ இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது இந்த ஸ்லோகம் உங்களால் சொல்ல முடியல, சொல்ல தெரியல அப்படின்னா ஓம் ஸ்ரீ குபேராய நமக அப்படின்னு சொன்னால் கூட போதும். ஸோ நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஹாரத்தி காட்டிட்டு என்னோடய பூஜையை நான் முடிச்சுக்கிட்டேன். கற்பூர ஹாரத்தி காட்டும்போதே கண்டிப்பாக மணி அடிக்கணும். அந்த மணி அடிக்கிறது கூட பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஏனோ தானோ அப்படின்லாம் அடிக்கக்கூடாது. ரொம்பவுமே சாந்தமாக இடமிருந்து வலமாகவும் வடமிருந்து இடமாகவும் அப்படி தான் அடிக்கணும். ஸோ மெல்லமாக, அதாவது ரொம்ப ஆக்ரோஷமாக அப்படியே மணி அடிக்கிறோம் அப்படின்னு அடிக்கக்கூடாது. ரொம்பவுமே சாந்தமாக மணி அடிக்கணும். இதுவுமே ரொம்பவுமே முக்கியம். அதே மாதிரி நம்ம பூக்கள் வாங்கிட்டு வரோம். ஸோ ஒரு ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் இருக்குது, நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதில் ஒன்று ரெண்டு வந்து கொஞ்சம் அழுகுன மாதிரி இருக்கும் இல்லையா, அதாவது வாடி போன மாதிரி இருக்கும்ல. ஸோ அதை வந்து அதாவது ஒரு நல்ல பெரிய பூ இருக்குது, அதில் வந்து ஒன்று ரெண்டு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த ஒன்று ரெண்டு மாத்திரம் பிச்சு எடுத்துகிட்டு அந்த பூக்களையும் நாம் யூஸ் பண்ணலாம். இது வந்து எனக்கு கோவிலில் ஒருத்தவங்க சொன்னது தான். முழுசாவுமே அந்த பூவை அப்படியே தூக்கி போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதில் ஒரு ரெண்டு இதழ்கள் பிரிச்சுட்டு நாம் வைக்கலாம். ஆனால் அதோடவே நாம் வைக்கக்கூடாது. அதுதான் ரொம்பவுமே முக்கியம்.
ஸோ எல்லாமே பூஜையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு அந்த குபேர பானையில் அந்த காயின்ஸ் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த காயின்ஸை வந்து ஒரு பித்தளை தட்டில் அப்படி பரப்பி வச்சுருக்கேன். அந்த பித்தளை தட்டில் ரெண்டு கையிலுமே, ரெண்டு உள்ளங்கையிலுமே அப்படியே அந்த காயின்களை அள்ளி அப்படியே சத்தம் வர மாதிரி அப்படியே அந்த பிளேட்டில் போடணும். இது நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் பண்ணலாம். ஆனால் நல்லா சத்தம் வர மாதிரி எடுத்து எடுத்து அப்படியே அந்த தட்டில் போட்டுகிட்டே இருங்க. விழுந்த காயின்களை திருப்பி எடுத்து திருப்பியும் அதே மாதிரி தட்டில் போடுங்க. இதுதான் வந்து குபேர பூஜைக்கு ரொம்பவுமே முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு நைன் தேர்ட்டி போல் நான் என்ன பண்ணேன்னா எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். அதாவது அந்த காயின்கள் இருக்குது இல்லையா, அந்த காயின்களை திருப்பி அந்த குபேர பானை இருக்குது இல்லை, அதில் எடுத்து போட்டுட்டு அந்த பூஜை பண்ணியிருக்கேன் இல்லையா அந்த ஒன்பது காயின்கள் அதுவுமே அதிலேயே நான் போட்டுட்டு அந்த ஏலக்காவும் அதிலேயே வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா இந்த ஏலக்காய்க்கு அந்த பாசிட்டிவ் வைப்ஸை வந்து கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது இல்லையா. ஸோ ஏலக்காயும் வந்து அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இருக்குது. அதனால் அந்த காயின்ஸோட இந்த ஏலக்காவையும் சேர்த்து அப்படியே வச்சுட்டேன். இது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை பூஜை பண்ணும்போது இதை மாற்றலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் வச்சிட்ருக்கலாம். இப்படி தான் நல்லா சவுண்டு வர மாதிரி பண்ணணும். அதனால தான் நான் காமிச்சேன். இந்த குபேர பூஜை பண்ணும்போது கொஞ்சம் விரதம் இருந்து பண்ணினா இன்னுமே கூட கொஞ்சம் பலன் இருக்கும். ஆனால் நம்மளை வருத்திட்டு நாம் பூஜை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு வந்து நான் நிறைய வேலைகள் இருந்தது அப்படின்றதுனால காலையில் சத்து மாவு கஞ்சி குடித்தேன், அதோடு சரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் பழம் எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த பால் பாயசம் பண்ணினேன் இல்லையா, அதே தான் நான் நைட்டுக்கு எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். ஃப்ரைடேவும் ஒரு பூஜை பண்ணணும். இந்த தை வெள்ளியில் எங்கள் மாமியார் பண்ணுற ரெகுலர் பூஜை அது. அதுக்கப்புறம் என்னை வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு இருந்தாங்க, நானுமே அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி நான் அதை ஃபஸ்ட் வீக்கில் பண்ணுவேன், இல்லைனா தேர்ட் வீக்கில் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிட்டே இருந்தது. அதனால் நாலாவது வாரம் தான் நான் பண்ண போகிறேன். பையன் அங்கே இருக்கான். ஸோ டெய்லியுமே வீடியோ கால் பார்ப்பேன் என்னோடய பேரனை. அப்படி பார்க்கும்போது பையன் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டான். ஸோ பூஜை தான் பண்ண போகிறேன் அப்படின்னு. எப்போ பார்த்தாலும் பூஜை பூஜை அப்படின்னு சொல்லிகிட்டே இரு, அப்புறம் உடம்பு சரியில்லாமல் வருது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். ஸோ அவன்கிட்ட எனக்கு சொல்லணும் அப்படின்னு தோணினது இந்த கவிதை. சொன்னால் இன்னுமே கூட திட்டுவான். அதனால தான் இதில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. கடவுள் நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பார், நம்பாதவனுக்கு இனிப்பு கொடுப்பார். ஆனால் இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும்.
இறைவன் உனக்கென எழுதியதை உலகமே சேர்ந்து தடுத்தாலும் அது உன்னை வந்தடைந்தே தீரும். இறைவன் உனக்கென எழுதாததை உலகமே ஒன்று சேர்த்து உனக்கு கொடுக்க நினைத்தாலும் அது உனக்கு கிடைக்காது. ஸோ இது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் லாஸ்ட் வீடியோலலாம் பேசினது கொஞ்சம் சவுண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, கொஞ்சம் வாய்ஸ் வந்து சவுண்டாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் கொஞ்சம் சத்தமாக வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே கமெண்ட் பண்ணினவங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. மறுபடியும் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks, bye.